சினிமா உலகமே ஒரு மக்களை ஏமாத்துற ஒரு உலகம். அது கயிறு வைரமுத்து இல்லை, அதாவது வல்கரா ஏனாதான் மக்கள் ரசிக்கிறான்ற காலங்களெல்லாம் மாறி போச்சு. இது எவனை சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. மக்கள் வந்து ஆவல் காட்டுறாங்க, புரியுதா? அதாவது நல்லது ஏற்றுக்க மாட்டான்றான். உன்னோட சும்மா சும்மான்னு ஒருத்தன் பாட்டு போனான், அவனை என்னடா கேட்டால் சும்மாவே 10,000 ரூபா கொடுத்தான்றான். சும்மா சும்மான்னு பாட்டை ஏற்றிக்கிறான், அவன் சும்மா கொடுத்தான். ஒரு பொருளோட ஒரு பொருளே இல்லாம அஜித் படத்துக்கு ஒருத்தன் கொத்தாச்சியில் வேலை செய்ய மூட்டை தூக்கினா ஒருத்தன் பாட்டு பண்ணான். அது என்னன்னே தெரியல. தமிழ்நாட்டில் படம் ஓடிச்சு. அதில் இது பெரிய கலாச்சாரம். இது வந்து சரியான போதை. இப்படி குற்றச்சாட்டு இருந்தால் குற்றம் நிரூபிக்கப்பட்ட தண்டிக்கப்பட வேண்டிய விசாரணை பண்ணலாம். அப்புறம் ஆளுங்கட்சி சப்போர்ட் அதனால பண்ணல, அவ்வளோதான் விஷயம். இது தெரிஞ்ச விஷயம்தான். இது அதான் காரணமா இருக்கலாம். அரசாங்கத்துக்கு சாதகமா இருந்தா அரசாங்கம் அவன் மேல நடவடிக்கை, புரியல? அரசாங்கத்துக்கு பாதகமாக இருந்தா உடனே நடவடிக்கை. இது இயல்பான விஷயம். இதுதான் விஷயம். தவிர மற்றபடி அவர் வேண்டிய இவர் வேண்டிய இல்லை. யாரோ அரசாங்கத்துக்கு நெருக்கமாக இருந்தால் அவங்க கண்டு காணாம போவாங்க. இயல்பு தான் அது. சார், அரசாங்கம் தாங்க காரணம். சாராயத்தை விற்கிறதும் அரசாங்கம் தான், காசுது அரசாங்கம் தான். மக்களை குடிச்சாதான் நாடு ஓடுன்றான். எல்லா படத்தையும் காட்டுறேன். இல்லை நான் என்னென்ன தெரியாம கேட்குறீங்க, புரியுதா? இவ்வளோ பேர் குடிச்சா இவ்வளோ வருமானம்னு சொல்லி காமெடியாக காட்டுறான், புரியுதா? நீ தள்ளாடனா அரசாங்கம் தள்ளாடுன்றான். இல்லை பெரிய விஷயமே இல்லையே. இல்லை சும்மா ரோட்டில் போகிற கூட்ட கேட்கறது நம்மளுடைய அறியாமை தான். பேசுகிற நானே முட்டாள் தான் நினைக்கிறேன். எதுக்குன்னா இது ஊரஞ்ச விஷயங்க. இது வந்து இப்போ வந்து சாராயம் குடிது உடல் கெடுதுன்றான், இவனே விற்கிறானே, அப்போ எது உடல் கெடுது? ஆரோக்கியமான விஷயம் அந்த கேழ்வரகு கூழ் இதெல்லாம் அரசாங்கம் இது விற்குதா? அதெல்லாம் ஒன்றுமே இல்லையே. அரசாங்கம் மதுபானத்தை வந்து விற்கிறது வந்து கொள்கையா சொல்கிறான். எலெக்ஷன் வரும்போது விற்க மாட்டான்றான், வந்த பிறகு விற்கிறான். அவனை என்னத்த பண்ணுவீங்க நீங்கள்? வருஷம் வருஷம் அவன் தான் ஓட்டு போட்டு ஜனங்க அவனை தான் வர வைக்குது. அதில் என்ன பண்ணுறது பிரயோஜனம்? எங்க உளவுத்துறையும் ஒரு சம்மந்தப்பட்ட காவல் டிபார்ட்மெண்ட் தான். அவனே சொல்லலாம், அது அவனை தான் கேட்கணும். எங்க காவல்துறையா இருந்தா யாரா இருந்தாலுங்க குற்றச்சாட்டு ஒருத்தன் பண்றான். யாரு? உளவுத்துறை. அவன் எந்த டிபார்ட்மெண்ட்டு? அப்புறம் நான் இவனு ஒண்ணு தானே. பாயுமா அவன் டியூட்டிக்கு செய்கிறாங்க. அவங்க சம்பளத்துக்கு நான் நடவடிக்கை எடுத்து அப்படின்னு சொல்லுவான். பட் இவனும் அது ஒன்று தான், டிபார்ட்மெண்ட் மாதிரி அங்கே வேலை செய்ய போகிறான். இது ஒரு பெரிய மாற்றமே இல்லை. தண்டனை எவன் நாட்டில் தண்டனை பெற்றான்? எந்த குற்றவாளி நம்ம நாட்டில் தண்டனை பெற்றான்? புரியுதா? தண்டனையே இல்லை. எப்படியாப்பட்ட அரசியல்வாதி உள்ள போறான், 4 வருஷம்ன்றான், 5 வருஷம் வந்துட்டு பாவம் மன்னிப்பு கேட்டு வந்துருக்கிறான். சாதாரண பிட்பாயிண்ட் அடிக்கிறவன் இந்த மாதிரி ரவுடிசம் பண்ணுற இவன் தான் தண்டனை பெற்று வரான். பெரிய பெரிய ஆளுங்க எவனுமே தண்டனை அடைஞ்சாங்கன்னு இது வரைக்கும் சத்திரம் இல்லை சார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.